காரைக்குடி ஓவியம் லயன்ஸ் சங்கத்தின் ஒன்பதாம் ஆண்டு புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஓவியம் லயன்ஸ் சங்கத்தின் ஒன்பதாம் ஆண்டு புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா காரைக்குடி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் லயன் ராஜா தலைவராகவும், லயன் வெங்கடாச்சலம் பொருளாளராகவும், லயன் குழந்தை தெரசா பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். விழாவில் முன்னாள் உடனடி தலைவர் லயன் தமிழ்ச்செல்வி அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் லயன் ஆர் கே தங்கராஜ் புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி சிறப்புரையாற்றினார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் லயன் சி ஆர் மணிகண்டன் புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து சிறப்புரையாற்றினார். மாவட்ட முதலாம் துணை ஆளுநர் லயன் டாக்டர் ஆறுமுகம் மற்றும் சிவகங்கை மற்றும் மதுரை ஒருங்கிணைந்த மாவட்ட ஜிஎல்டி ஒருங்கிணைப்பாளர் லயன் டாக்டர் ஸ்டாலின் ஆரோக்கியராஜ் ஆகியோர் இணைந்து சுமார் ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் மதிப்பிலான சேவை திட்டங்களை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். ஏழை எளிய மக்களுக்கு வீட்டு மளிகைப் பொருட்கள், மின் தேய்ப்பு பெட்டி, திருப்பத்தூர் பார்வையற்றோர் பள்ளிக்கு குழந்தைகள் பாடப்புத்தகங்கள் கொண்டு செல்லும் உபகரணங்கள், காரைக்குடி நகர சிவன்கோவில் பள்ளிக்கு கரும்பலகை, ஏழை பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் Lion P R Maruthappan, Lion K John Britto, Lion Azhagu Sundaram, வட்டார தலைவர் லயன் அஜீஸ், முன்னாள் மண்டல தலைவர் லயன் நல் நாகராஜன், முன்னாள் அமைச்சரவை செயலாளர் லயன் பாதம்பிரியன் உள்ளிட்ட மாவட்ட அமைச்சரவை மற்றும் முதன்மை நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி ஓவியம் லயன்ஸ் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் செய்திருந்தனர். காரைக்குடி ஓவியம் லயன்ஸ் சங்கத்தின் ஒன்பதாம் ஆண்டு புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஓவியம் லயன்ஸ் சங்கத்தின் ஒன்பதாம் ஆண்டு புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா காரைக்குடி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் லயன் ராஜா தலைவராகவும், லயன் வெங்கடாச்சலம் பொருளாளராகவும், லயன் குழந்தை தெரசா பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர்.